மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து பேசி வர்ற Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஜோதி பிரசன்னம். அந்த வகையில மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு நிகழ்வு, ஒவ்வொரு யுகம் தேறும் ஒரு தெய்வம் வெளிப்படும் என்று சொல்வார். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயசா பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதனுவே என்று சொல்லக்கூடிய ராகவேந்தர். இடம் பொருள் முக்கியம் அல்ல, நம் இதயத்தை கவர்ந்தான். அடுத்ததாக என் அன்னை மூகாம்பிகை ஆதிசங்கர பகவத் பாதாளால் அழைத்து வரப்பட்ட ஒரு அற்புத சக்தி. காலம் கடந்தும் இன்றும் அலை அலையாக கடல் அலை போல் மக்கள் நகர்கின்ற ஒரு இடம். அந்த வகையில பார்க்கும்போது என் விஷ்ணுமாயா, என் விஷ்ணுமாயா காலத்தின் கட்டாயம். எத்தனையோ மந்திரங்கள், எத்தனையோ நதிகள், எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ பரிகாரங்கள் செய்து கலைத்து ஓய்ந்த பிறகு சரணடையக்கூடிய ஒரு சரணாலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய விஷ்ணுமாயா. ஒரு நிகழ்வு சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷ்ணுமாயா ஆலயம், அந்த ஆலயத்தின் சூழ்நிலையின் காரணமாக அவர் பாதிக்கப்படுகின்றார். இந்த ஆலயத்தை பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர் நகர்ந்து விடுகின்றார். நகர வேண்டிய அவசியமே இல்லை. நம்பிக்கை, எது வந்தாலும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என்று அந்த விஷ்ணுமாயனை நாம் நம்பி இருப்போமானால் எந்த சூழ்நிலையிலங்க, விதியா இருந்தானா, மதியா இருந்தானா, கர்மாவா இருந்தான, நவகிரகங்களுடைய பாதிப்பு இருந்தாலும் இருந்தாலும் அத்தனையும் வென்று நம் வாழ்வை தரக்கூடியவன் தான் விஷ்ணுமாயா. குட்டிச்சாத்தான் என்று சொல்லக்கூடிய என்னுடைய அற்புதமான தெய்வம். என்ன சரியான குரு வேணும்.
குரு இருந்தால் மட்டுமே நாம் விஷ்ணுமாயை நெருங்கிவிட முடியுமா? இல்லைங்க. பொன் கொடுத்து பொருள் கொடுத்து எது பண்ணாலும் என் விஷ்ணுமாயம் நெருங்க முடியாது. அவன் அருள். எத்தனை ஜென்மம் தவம் இருந்து அவனை அடைய வேண்டும். ஆலயம் கட்டிவிட்டோம், மிகப்பெரிய நிலையை அடைந்து விட்டோம் என்றெல்லாம் நாம் இருந்தோமானால் விஷ்ணுமாயா அங்கு இருப்பான் இல்லைன்னா நகர்ந்து விடுவான். விஷ்ணுமாயா என்பது ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சக்தி. சிவசுதன்க, கூலிவாகை புத்திரன், பத்ரகாளியுடைய மகன். சிவனுக்கும் பத்ரகாளிக்கும் வனத்திலே பிறந்த ஒரு வனமகன். அப்படிப்பட்ட என் விஷ்ணுமாயா நம்பிக்கை இல்லாதவர்களும் முழுமையாக தன்னுடைய மனதும் உடலும் தர முடியாதவர்களை இவனை நெருங்கவே முடியாது. இவனுடைய தீட்சையோ மந்திரங்களையோ பெற்றுவிட்டு விஷ்ணுமாயா காட்சியளிக்கவில்லை, இந்த காரியம் நடக்கவில்லை என்றெல்லாம் நகர்ந்து விடுவதோ, தீட்சை கொடுத்தவரை அவமானப்படுத்துவதோ, கேவலப்படுத்துவதோ, அவரை புறம் கூறுவதோ எல்லாம் விஷ்ணுமாயனுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடும். முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள், முடியாவிட்டால் வேண்டாமே. எத்தனையோ தேவதைகளும் தெய்வங்களும் இந்த பூமியில் எங்கும் நிறைந்திருக்கின்றது, அதை நோக்கி நகர்ந்து விடலாம். விஷ்ணுமாயாவை நகர வேண்டுமானால் அவனைத்தான் தேர்வு. மனசை உருக்குங்க. கோடி கோடியாக மந்திரம் ஜபம் பண்ணினாலோ பொன்னையும் பொருளையும் கொடுத்தாலோ விஷ்ணுமாயாவை நெருங்க முடியாது. ஒரே ஒரு நிகழ்வு, அது கல்லடிக்கோடு, ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், இடம், மலை சார்ந்த இடம். என் தாய் கருநீலி இன்றும் நடமாடுகின்ற ஒரு புண்ணிய பூமி. அந்த கருநீலி தாயும் இடுப்பிலே ஒரு அழகான குழந்தை, அதுதான் கருமுட்டி சாத்தான். என் விஷ்ணுமாயனுடைய அம்சம் ச சகோதரன் இன்றும் நிகழ்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு தாங்க விஷ்ணுமாயாவினுடைய வழிபாடு. விஷ்ணுமாயா என்பது ஒரு வழி பாதை. விஷ்ணுமாயாவுடைய வழிபாடு என்பது ஒரு வழி பாதை. இவனை இதயத்தில் இருத்தினால் மட்டுமே அவன் தங்குவான். எப்ப வேணாலும் நகர்ந்துருவாங்க. நம்முடைய சூழ்நிலையை பார்த்து, கர்மாவை பார்த்து, உங்களுடைய அலட்சிய உணர்வை பார்த்து விஷ்ணுமாயா எளிதில் நகர்ந்து விடுவான். விஷ்ணுமாயாவை இதயத்தில் இருத்தி வைக்க வேண்டுமானால் கண்களில் கண்ணீர். எதையும் கொடுத்து அவனை பெற முடியாது, எதையும் கொடுத்து அவனை அடைய முடியாது, எதையும் கொடுத்து அவனை நெருங்க முடியாது. ஏகசியாமம் பிரசன்யாசம் நானாலங்கார சம்மிதம் ரத்தமானம் பரதரம் தூம்ராட்சம் வைஷவாகனம் தண்டம் கட்கம் சமாயுத்தம் கேட கேட சமணிதம் விஷ்ணு ரூபம் சிவாம்சம் பஜாமியகம். சமஸ்கிருதம் மட்டுமா? சேலரும் பொன்கிரீடம் மரகத வழி ஒழுகும் நற்பதக்கம் சாருஸ்ரீ போலோலும் திருவயிற்றின் மேல் பட்டுடுத்தி ஆலோலம் பொன்முடிக்கோள் வலது கரம் அது பெண்ணே வாமகை கபாலம் சேரும் போத்தின் புறமவர் ஒரு விஷ்ணுமாயனை தொழுதேனே என்று மலையத்துவ மந்திரமா விஷ்ணுமாயே சரணம் அகம் பிரபத்தை என்றெல்லாம் ஆயிரம் மந்திரங்களை அடுக்கி போனாலும் கூட உற்று பார்ப்பான், கூர்ந்து கவனிப்பான். இவன் உண்மையா பொய்யா என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்வான். ஒரு நிகழ்வு சொன்னேன் அல்லவா, கல்லடி கோடு என்ற இடத்துல ஒருவர் போகின்றார்.
பொன்னையும் பொருளையும் இழந்து இனி வாழ்வதற்கு வழி இல்லை என்று கலங்கி நிற்கின்ற பொழுது அவர் சென்று நின்ற இடம் கல்லடிக்கோடு என்று மலையத்துவ தேசம். அங்கு சென்று ஒருவரை பார்க்கின்றார். அவருக்கு தெரிந்து விடுகின்றது, இவர் நம்மிடம் தீட்சை வாங்க வந்திருக்கிறார், இவர் தொடர்ந்து இது செய்வானா செய்ய மாட்டானா என்று அவருக்கு உணர்ந்து இன்று போய் நாளை வா, நாளை போய் இன்று வா என்று அவரை நகர்த்தி விடுகின்றார். விடாமுயற்சி, இனி வேற வழியே இல்லைங்க, எல்லாம் இழந்து விட்டோம், இனி இழப்பதற்கு என்ன, இவன் வழிபாடு நம்மை காப்பாற்றும் என்று பிறர் சொல்லி கேட்டு நம்பிக்கையோடு அவர் வருகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அங்கு செல்வதற்கு நீண்ட தூரங்கள், நெடிய பயணம் இருந்தாலும் விடாமுயற்சியோடு அவர் அந்த அவரை குருவை தரிசிக்கின்றார். அவர் ஒரு காலகட்டத்தில் சரி விதி அவ்வாறு தான் என்று நினைக்கும் பொழுது அவருக்கு விஷ்ணுமாயாவுடைய மந்திர தீட்சை அளிக்கின்றார். அதை பெறுகின்றார், இழந்ததை திரும்ப பெறுகின்றார், உயர்ந்து உன்னதமான நிலையை நோக்கி நகர்கின்றார். ஒரு முறை வெளிநாடு செல்கின்றார். இவர் எந்த நாடு சென்றாலும் தன்னுடைய பெட்டியில விஷ்ணுமாயாவுடைய சின்ன ஒரு விக்கிரகம் வைத்திருப்பார். அந்த அங்கு தங்கி இருக்கின்றார், விஷ்ணுமாயாவை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அங்கு ஒருவர் வருகின்றார். என்ன வழிபாடு, வித்தியாசமான வடிவமாக இருக்கின்றது, அது என்ன எருமை மாதிரி இருக்கு, அது மேலே யார் ஒரு குழந்தை இருக்கு, இப்படிலாம் நீங்க வழிபாடு செய்யலாமா, இது ஆபத்துல முடிஞ்சிடாதா, இவரை குட்டிச்சாத்தான்னு சொல்லுவாங்களே, கவனமா இருங்க, எச்சரிக்கையா என்று சொல்லி அவன் நகர்ந்து விட்டான். இவன் மனம் சஞ்சலப்படுகின்றது, சலனப்படுகின்றது. ஓ, அப்படி இருக்கலாமோ, இப்படி இருக்கலாமோ, நாம் உயர்ந்த நிலையை அடைந்து விட்டோமே, இன்னைக்கு இது என்ன தேவை என்று அந்த அருவியில் ஓடுகின்ற நதியிலே அதை தூக்கி எறிந்து விடுகின்றார். வருகின்றார். வந்து வீட்டுக்கு வர்றாரு, பார்க்கிறார், இரவு நேரம், அயர்ந்த தூக்கம், நல்ல தூக்கம், அமாவாசை இரவு, நன்றாக தூங்கி கொண்டிருக்கின்றார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அமானுஷ்ய சூழ்நிலை, பதட்டப்பட்டு எழுந்திருக்கின்றார். ஒரு அழகான எருமையின் மீது கருத்த பருத்த அழகான என் விஷ்ணுமாயா முடிகோலோடு நிற்கின்றார். பயந்து போகின்றார், அலறி போகின்றார், மந்திரம் சொல்கின்றார், ஜபிக்கின்றார், எதுவுமே முடியல. எழுந்து ஓடத் தொடங்குகின்றார். ஆனால் ஒரு உச்சி மலைக்கு போறார். அந்த மலையில போய் பார்த்தா அந்த மலையினுடைய எல்லையில் நின்று விடுகின்றார். அப்பொழுது விஷ்ணுமாயா மகிஷத்தின் மீது நகர்ந்து வருகின்றார். புன்னகை பூத்த இனி வாழ வழி இல்லை என்று அந்த மலையிலிருந்து விழத் தொடங்குகின்றார். ஒரு கிளையை பிடித்துக் கொண்டு தூங்குகின்றார். அப்பொழுது அவர்களுடைய வம்சத்துல ஹனுமனுடைய வழிபாடு, அந்த பஜரங் பள்ளி என்று சொல்லக்கூடிய ஹனுமனுடைய வழிபாடு அவருடைய முன்னோர்கள் வழிபட்டார்கள். சரி, விஷ்ணுமாயா நம்மை கைவிட்டு விட்டான், ஐயோ ஒரு நல்ல வாய்ப்பை நாம் இழந்து விட்டோமே. திரும்பி விஷ்ணுமாயாவை மிரட்டலை உருட்டலை பயமுறுத்தலைங்க, புன்னகை பூத்த முகத்தோடு அந்த மகிஷத்திலே வந்தார். அவ்வளவுதானே. என்ன பண்ணியிருக்கணும் நீ? அவர் பாதம் பணிந்திருக்க வேண்டும். ஏன்னா கருணையின் கடல் அல்லவா விஷ்ணுமாயா, கருணை கடல் அல்லவா. அவர் பாதம் விழுந்து என்னை காப்பாற்று ரட்சகா, ஆபத் பாந்தவா, அனாதை ரட்சகா என்று விழுந்திருக்க வேண்டும். பயத்தின் காரணமாக தன் தவறை உணர்ந்து மலை உச்சியிலிருந்து தவறி அந்த கிளையை பிடித்து தொங்குகின்றார்.
அப்போ ஒரு ஞாபகம் வருது, அனுமனை நினைத்து துதிக்கின்றார். அவர் தந்தை சின்ன வயதில் சொல்லிக் கொடுத்த அந்த அனுமனுடைய மந்திரத்தை தியானிக்கின்றார். அப்பொழுது இரண்டு கால் அந்த மலையின் மீது தூண் போல் இருக்கின்றது. அதை பிடித்து படிப்படியாக மேலே ஏறி வந்து பார்க்கிறார். அப்பொழுதும் என் விஷ்ணுமாயா மகிஷத்தின் மீது அமர்ந்திருக்கின்றார். புன்னகை போத்து உடனே அந்த கால் மறைந்து விடுகின்றது. இவர் எழுந்து நிற்கின்றார். அப்பொழுது விஷ்ணுமாயா சொல்கின்றார், பிழைத்து போ. எப்படி அந்த இதுல சொல்லுவோமா யுத்தம், அந்த ராமாயண யுத்தத்துல இன்று போய் நாளை வா என்று ராமன் ராவணனுக்கு சொன்ன மாதிரி என் விஷ்ணுமாயா சொல்றார், இன்று போ நாளை வா என்றெல்லாம் அவர் சொல்லலை. நீ போயிட்ட, என்னை விட்டு நகர்ந்து விட்டாய் என்று கூறி போய் வா போ என்று சொல்லிவிட்டு நகர்ந்து விடுகின்ற. இதுதான் எது வந்தாலுங்க என்னுடைய அனுபவத்துல ஒரு குருவை சென்று மந்திர தீட்சை கேட்கின்றோம், அவர் சூழ்நிலையின் காரணமாக கொடுத்து விடுகின்றார். உடனே காட்சியளிக்க வேண்டும், உடனே காரியம் நடக்கணும். நடக்கவில்லை என்றால் அந்த குருவை அவமானப்படுத்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும் என்று துணிகின்ற பொழுது உங்களுக்கும் அல்ல, உங்க வம்சத்தையும் அது பாதித்துவிடும். பிடித்தா வணங்குங்க, பிடிக்கலன்னா நகர்ந்து போய்விடுங்க. விஷ்ணுமாயா ஒரு அற்புதமான கடல். நாவுக்கர சுவாமிகளால் பாடப்பட்டவர். தேவாரத்துல இன்னைக்கு நாவுக்கர சுவாமிகள் விஷ்ணுமாயுடைய புகழை பாடுற சாத்தன், விஷ்ணுமாயா சாத்தன் என்று சொல்வார்கள். இன்னைக்கு கூலவாணிக்கு சீத்தலை சாத்தனா என்று ஒரு மிகப்பெரிய கவி வாழ்ந்தார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா காரைக்குடி தேவக்கோட்டை பக்கம் பார்த்தீங்கன்னா சாத்தப்பன் சாத்தாயன் எல்லாம் வழிவார்கள். பூத சதுக்கம் என்றே ஒரு காலத்துல லெமூரிய கண்டத்தில் இருந்தது. புரியாமல் புரிந்து கொள்ளாமல் அவசரத்தில் அள்ளி தெளித்த மாதிரி இவனை நெருங்க வேண்டாம். சரணடைந்து விட்டால் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக எதையோ இழந்து விட்டோம், அதை பெறுவதற்காக தயவு செய்து இவனை நெருங்க வேண்டாம். ஒரு நிகழ்வு சொன்னேன் அல்லவா, மிகப்பெரிய ஒரு ஆலயம் விஷ்ணுமாயா ஆலயம். அந்த ஆலயத்தில் பிரச்சனை வருகின்றது. ஏன்? நம்முடைய எண்ணம் சரியாக இருந்து விட்டால் எந்த பிரச்சனையும் நமக்கு வராதுங்க. எந்த பிரச்சனையும் நம்ம வராது. விதியோ வினையோ விஷ்ணுமாயா இருக்கின்றான் என்ற ஒரு ஆணவத்துல விஷ்ணுமாயாவை நாம் பெற்றுவிட்டோம் என்ற ஒரு இதில் நடந்து கொள்வோமானால் விஷ்ணுமாயா உதறி விடுவான், நகர்ந்து விடுவான். கவனமாக ஆபத் பாந்தவன் அனாதை ரட்சகன், இதுதான் இந்த வார்த்தை தான் என் விஷ்ணுமாயா. நீங்கள் மந்திரம் சொல்லணும், தந்திரம் சொல்லணும், பொன் கொடுக்கணும், பொருள் கொடுக்கணும், விக்கிரகம் வாங்கணும், வழிபாடு பண்ணணும், அதெல்லாம் தேவையே இல்லைங்க. இதையும் சொல்வார் பீஷ்மர். அந்த அம்பு படுக்கையில் இருக்கும் பொழுது சொல்கிறார், பீஷ்மரை நோக்கி சொல்கின்றார்கள். எத்தனையோ உபதேசம் உங்க அந்திம காலத்துல என்று சொல்லிட்டீங்க ஐயா குருஜி, இறைவனை அடைவதற்கு என்ன வழி என்று பஞ்சபாண்டவர் கேட்டபோது சொல்றார், சந்தாகாரம் புஜக சயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககன சதுஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்தியானகம். இந்த வரியை பாருங்க, யோகி கிருத்தியானகம் எம் வந்தே விஷ்ணு பாவ பயங்கரம் சர்வ லோகைக. நாம் எங்கு இருக்கின்றார்? யோகிகளுடைய இதயத்தில். ஓ இதயம் ஏ இதயம் சொல்லல, யோகிகளுடைய இதயம். யோகி யாரு? எல்லாம் இழந்தாலும் இழக்காத ஒரு வஸ்து எதுன்னா நாராயணன், இறைவன் என்று விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயாவை நெருங்குவதெல்லாம் விதிதான்.
விஷ்ணுமாயாவை வழிபட்டால் பொன் பொருள் மட்டுமா? இல்லைங்க, முக்திக்கும் இவனே வந்தான். அதான் சொல்வாங்க ஒரு பாருங்களேன், என்னுடைய விஷ்ணுமாயா ஓம் வரதாய நமக, வரப்பிரசாதாய நமக, வந்திதாய நமக, வந்தாத்மயாய நமக, பூதகராய நமக, பிரேதகராய நமக, மாரணகராய நமக, பந்தனகராய நமக, முக்தாய நமக, முக்தி பிரசாதாய நமக, சர்வாத்மயாய நமக, சாத்தியாய நமக, சர்வ வரதாய நமக, சின்மாயனாய நமக, சித்தாய நமக, சமஸ்த தோஷ நிவாரணாய நமக. ஹரிவோம் நம, ஹரவோம் நம, விஷ்ணுமாயே நமக. இவன் தருவதை எவனும் தர முடியாது. இவன் தடுத்து விட்டால் எதையும் பெற முடியாது. யோசியுங்கள், நிதானம், வாழ்க்கையில் நிதானம் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இருந்து விட்டால் மட்டுமே விஷ்ணுமாயை நெருங்கள். இவன் இவனே கதி. அந்த வகையில இதை கேட்ட பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. எது வந்தாலும் நிதானத்தை இழந்து விடாமல் விஷ்ணுமாயனே சரணம் என்று வாழ்வோமானார் நம் வாழ்க்கையில துன்பம் இல்லை, துயரம் இல்லை, ஏமாற்றம் இல்லை. நற்றுணையாவது நமச்சிவாயே என்பது போல நற்றுணையாவது விஷ்ணுமாயனே.